அதிமுக என்னும் கட்சியை ஆரம்பித்த ஓராண்டுக்குள் திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டிய சூழலுக்குள்ளானார் எம்ஜிஆர். அவர் நிறுத்திய வேட்பாளரான மாயத்தேவர் தேர்வு செய்ததுதான் இரட்டை இலை. புதிய சின்னத்தை மக்கள் மனதில் பதிய வைத்து முதல் தேர்தலிலேயே மத்திய மாநில ஆட்சியாளர்களின் வேட்பாளர்களை தோற்கடித்து அதிமுகவை அமோகமாக வெற்றி பெற செய்தவர் எம்ஜிஆர். அதன்பின் அவர் 3 முறை ஆட்சியில் அமர்வதற்கான வெற்றி சின்னமாகவும் அது இருந்தது. ஆனால் எல்லா காலத்திலும் அது அவருக்கு வெற்றியை தந்துவிடவில்லை. 1980 நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை 2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. 1986இல் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பெருந்தோல்வியை இரட்டை இலை சந்தித்தது. இடைத்தேர்தல் மூலம் வெற்றி சின்னமாக அறிவிக்கப்பட்ட இரட்டை இலை 1984ஆம் ஆண்டு நடந்த இடைத்தேர்தல்களில் மயிலாடுதுறை, அண்ணாநகர் தொகுதிகளில் தோல்வி கண்டது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு கட்சி இரண்டானதால் முடக்கப்பட்ட இரட்டை இலை பின்னர் ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவால் மீட்கப்பட்டு 1991இல் ஆட்சியை பிடித்தது. ஆனால் 1996இல் அந்த ஜெயலலிதாவே இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டும் தோற்று போனார். எனவே வெற்றி தோல்வி இரண்டையும் சந்தித்ததுதான் இரட்டை இலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.